என் பேர் ரித்விக் பிரியா. முதல் மழை தரும் மண் வாசனையை நினைவூட்டி சான்றோர்களையும் என் நட்புகளையும் வணங்கி மகிழ்கின்றேன். குறளும் பொருளும். குறள்: வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானுமிர்தம் என்றுணரற்பாற்று. பொருள்: மழை உலகத்தை வாழ வைக்கிறது. அதனால் மழை அமிர்தம் என கூறப்படுகிறது. குறள்: துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூஉம் மழை. பொருள்: மழை நல்ல உணவை விளைவித்து கொடுத்து தானும் உணவாக இருக்கிறது. குறள்: விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உதற்றும் பசி. பொருள்: உரிய காலத்தில் மழை பெய்யாவிட்டால் இவ்வுலகில் வாழும் உயிர்கள் பசியால் வாடும். குறள்: ஏரின் உழார் உழவர் புயலினும் வாரி வளங்குன்றிக் கால். பொருள்: மழை தன் வளத்தில் குறைந்தால் உழவர் ஏர் கொண்டு உழமாட்டார். குறள்: கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. பொருள்: பெய்யாமல் மக்களை கெடுப்பதும் பெய்து அவர்களை வாழ வைப்பதும் மழைதான். நன்றி.